அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு முக்கியமான பதிவு நீங்க கேட்க போறீங்க. பிரதர் சிஸ்டர் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம்ல, அதை தமிழாக்கம் செய்யும்போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா சகோதரன் சகோதரி அப்படின்னு சொல்றோம். இந்த சொல் நம்முடைய சொல் கிடையாது, இது வடமொழி சொல். அப்ப இது எப்படி தமிழாக்கம் செய்யலாம், என்னென்ன சொற்களை நம்ம இதுக்கு மாற்றா பயன்படுத்தலாம் அப்படிங்கறத நாம தொடர்ந்து கேட்க போறோம். இந்த பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் அப்படிங்கிறது எத்தனையோ உறவுகள்ல இது ரொம்ப மேன்மையான உறவு கூட சொல்லலாம். சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ மாநாட்டுல போய் முதல் முதலாக பேச போகும்பொழுது sister and brother of America அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உரையை தொடங்குறார். அதை கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப வியப்பா போயிடுது. ஏன்னா இப்படி ஒரு உறவு முறையில அவங்க இதுவரைக்கும் கேள்விப்படாத ஒரு பெயரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுக்குறாங்க, நீண்ட கைத்தட்டல். அதற்கு பிறகு கைத்தட்டெல்லாம் ஓய்ந்ததுக்கு பிறகுதான் சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய உரையை தொடங்குறார். அது போன்று இந்த சொல்லுக்கு அவ்வளவு ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது. நம்முடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, நம்முடன் பிறக்காதவர்களாக இருந்தாலும் சரி, தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை உறவு முறை வைத்து கூப்பிடுவதற்கு நமக்கு மிக அழகான ஒரு பெயர் தமிழ் சொல் நமக்கு இருக்கிறது. இந்த சொல்லை நம்முடைய சொல்லாகவே நாம் பயன்படுத்தி விட்டு செல்லலாமே. எதற்காக நாம் வேற்று மொழியிலிருந்து நாம் அதை பயன்படுத்த வேண்டும்? சகோதரன் சகோதரி என்று சொல்லக்கூடிய முறையெல்லாம் நம்முடைய சொல் கிடையவே கிடையாது. ஏனென்றால் இது வடமொழி சொல். இதை எப்படி பிரித்து பார்க்கலாம் என்று உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்கின்றேன். சகோதரன் என்ற சொல்லை பிரித்தால் சக உதிரன் என்ற பொருள். சக என்றால் ஒரே, உதிரன் என்றால் வயிறு, ஒரே வயிற்றில் பிறந்தவர்கள் என்ற பொருள் கொண்ட சகோதரன் என்ற சொல்லை நாம் பயன்படுத்துகிறோம். அதே போன்றுதான் சகோதரிக்கும். ஆக இதற்கு மாற்றாக நமக்கு பல சொற்கள் தமிழ் சொற்கள் இருக்கிறது. ஆங்கிலத்தில் நாம் சிஸ்டர் என்று சொல்வதை எல்டர் சிஸ்டர், யங்கர் சிஸ்டர் என்று இரண்டாக பிரித்து சொல்வோம். அகவை கூடியவர்களை எல்டர் என்றும், அகவை குறைந்தவர்களை, அதாவது தன்னுடைய அகவைக்கும் கீழ் இருப்பவர்களை யங்கர் என்றும் சொல்வோம். இதே போன்று பிரதரிலும் எல்டர் பிரதர், யங்கர் பிரதர் இருக்கிறது. தமிழில் இது எப்படி என்று நாம் பார்க்கலாம். இந்த அக்கா அண்ணன் என்று சொல்லக்கூடிய உறவுகளை எப்படி அழைக்கலாம் என்றால் தமையன் தமக்கை என்று அழைக்கலாம். தம் ஐயன் என்று பொருள் கொண்ட தமையனையும் தம் அக்கை என்று பொருள் கொண்ட தமக்கையையும் நாம் இனி பயன்படுத்தலாம். அதே போன்று தம்பி தங்கை, இதற்கு என்ன பொருள் என்றால் தன் பின் பிறந்தவர்களை தான் தம்பி என்று அழைப்பார்கள். அதே போன்று தன் கை என்றால் கை, இந்த இடத்தில் கை என்ற சொல்லானது தன்னுடைய இளைய வயது என்ற பொருளை உணர்த்துவதாக இருக்கிறது. ஆகவே இனி நாம் சகோதரன் சகோதரி என்ற சொல்லை பயன்படுத்தாமல் தனித்தமிழ் சொல்லான தமக்கை, தமையன், தம்பி, தங்கை என்ற மாற்றுச் சொல்லை, தனித்தமிழ் சொல்லை நாம் இனி தொடர்ந்து பயன்படுத்துவோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். மேலும் இதை சார்ந்த ஐயங்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்தால் கருத்துரை பெட்டியில் தெரிவிங்கள். உங்களுடைய ஐயங்களை தீர்ப்பதற்கு நான் அணியமாக உள்ளேன். வேறொரு பதிவில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.